எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வாஸ்து தோன்றிய வரலாறு அப்படின்ற பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லாருமே வசிக்கும் உலகம் பார்த்தோம்னா நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம் கட்டப்போகும் வீட்டு மனை பார்த்தோம்னா பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமியின் ஒரு அங்கம் இல்லைங்களா? அப்போது அந்த மனையில் வாஸ்து தேவன் வாசம் செய்கிறார் இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அவரை பூஜிக்கணுங்க. பூஜித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா வாஸ்து தேவனுடைய அருளை பெற்ற பிறகு தாங்க நம்ம வீட்டுடைய கட்டிட பணிகளை நம்ம கட்ட தொடங்கணும். அப்போ தான் நிறைவாக முடியும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிறைவாக முழுமையாக முடியும். இப்போது வாஸ்து தேவன் எப்படி தோன்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா பூமாதேவிக்கும் சுகுந்த முனிவருக்கும் பிறந்தவர் தாங்க இந்த வாஸ்து தேவன். இவருக்கு வாஸ்து புருஷன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வாஸ்து தேவன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மதிப்பாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் குழம்பிடாதீங்க, சரியா? சரி, இப்போது தாயான பூமாதேவி தன்னுடைய அருள் கடாட்சத்தை எல்லாமே தன்னுடைய மகனான வாசுதேவனுக்கு வாரி வழங்கியிருக்காங்க. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வாஸ்து தேவனுடைய அருளை நம்ம பெறணும், பூஜிக்கணும். அதன் பிறகு தான் நம்ம கட்டிடம் கட்டவே தொடங்கணுங்க. அப்படி கட்டணும் அப்படின்னா எந்தவித தடங்களும் இல்லாமல் நிறைவு பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அதனால் வாஸ்து தேவனை முதல்ல பூஜிச்சிடுங்க, அதுக்கப்புறம் வீட்டை கட்ட தொடங்குங்க, சரிங்களா? இப்போ இன்னமும் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்றதுக்காக சில உதாரணங்கள் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருவருக்கு பார்த்தோம்னா ஜாதகம் யோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அப்போது அவர் குடியிருக்கும் வீடு பார்த்தோம்னா வாஸ்து சாஸ்திரப்படி அமைந்திருக்கலை அப்படின்னா அப்போது அந்த நபர் மகிழ்ச்சியாக வாழ முடியுமா? நிச்சயமாக வாழ முடியாதுங்க. அந்த வீட்டில் நம்மளுக்கு மகிழ்ச்சியே இருக்காது. அதுவே ஜாதக ரீதியாக ஒருவருக்கு கால நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நபர் குடியிருக்கும் வீடு பார்த்தோம்னா வாஸ்து சாஸ்திரப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த நபர் அந்த கெட்டதிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக வாழ முடியுங்க. இதுதான் வாஸ்து சாஸ்திரம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு உணர்த்துகிற ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ உங்களுக்கு இன்னமும் புரியலையா? அப்போது நான் இன்னொரு உதாரணமும் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். இந்த உதாரணம் வந்து உங்களுக்கு புரியும். இப்போது மழை பொய்யுது இல்லையா? அதை வந்து நம்மளால் தடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அது வந்து இயலாத காரியம் இல்லையா? ஆனால் நம்ம இப்போ வெளியே போகணும். அப்போ எப்படி போவோம்? அதுவும் அவசியம் இல்லையா? அப்போ நம்ம எப்படி போவோம்? குடையின் உதவியால் நம்ம வெளியே போவோம். அப்போது குடை வந்து நம்மளை வந்து நினையாமல் பாதுகாத்துக்குது இல்லையா? அப்போது இதிலிருந்து என்ன தெரியுது? குடை போல தான் இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு நம்மளுக்கு தெளிவாக புரியுது இல்லைங்களா? இப்போது வாஸ்து எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு இந்த உதாரணம் மூலிமா நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. சரி, இப்போது இன்னும் சிலர் வந்து இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்வாங்க. இந்த மாதிரி யாராவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவே வந்து பார்த்தோம்னா வேறு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து பல கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்படியும் சொல்கிறவங்கள நீங்கள் பார்த்ததுண்டா, கேட்டதுண்டா? ஆக அவர்கள் வாழ்க்கைக்கும் அவர்கள் வாழும் இடத்திற்கும், அதாவது வீட்டிற்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. இதை நாம் வந்து நம்ம வந்து அனுபவிக்கும் போது தான் அதை வந்து நம்மளால் உணர முடியும். இந்த வாஸ்து சாஸ்திரம் வந்து பார்த்தோம்னா நாடு, மதம், இனம், மொழி ஆகிய எல்லாவற்றுக்குமே வந்து அப்பாற்பட்டதுங்க. இந்த வாஸ்து சாஸ்திரம் வந்து எல்லோருக்கும் எல்லா நாட்டுக்குமே வந்து பொதுவானது. சரியா? சரி, இப்போது நான் சொல்கிற இந்த வாஸ்து சாஸ்திரத்தை பின்பற்றி புதிய வீடு யாரெல்லாம் கட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நன்மைகள் பல உண்டுங்க. இதில் வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? தைரியமாக வந்து கட்டலாம். இனி வரப்போகும் வீடியோக்களில் நிறைய வாஸ்து சாஸ்திரம் பற்றி விளக்கமாக விரிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோமே. இப்போ வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சில உதாரணங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து படிப்படியாக சொல்லிகிட்ருக்கிறேன். ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு தெரியல, இது வந்து ஒரு முக்கியமே இல்லை இது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நினச்சிக்கிறாங்க. அதனால தான் இது வந்து முக்கியம் அப்படின்றதுக்காக சில உதாரணங்களோடு உங்களுக்கு வந்து விளக்கியிருக்கேன். ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தை வச்சு எப்படி அதனுடைய வாழ்க்கை வந்து அமைதோ அதுபோல் புதிய வீடு கட்டத் தொடங்கும் நேரத்தை வச்சு தான் அந்த கட்டிடத்தின் நிலையும் வந்து அமையுங்க. குழந்தை பிறந்த நேரத்தில் நவகிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கிறதோ, அதாவது எந்த நிலையில் இருந்தனவோ அந்தந்த நிலைகளை ஒட்டி தான் அந்த குழந்தையின் ஆயுள், எதிர்காலம், கல்வி, வாழ்க்கை, வசதிகள் என எல்லாமே வந்து பார்த்தோம்னா அமையும். அது போல தாங்க வாஸ்து புருஷன், அதாவது வாஸ்து தேவன் நிலை அறிந்து தொடங்கி கட்டப்பட்ட கட்டிடங்கள் வந்து பார்த்தோம்னா நிறைவான நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். சரிங்களா?
வாஸ்து குறிப்பு பற்றி நம்ம வந்து நிறைய விளக்கங்கள் வந்து பார்த்தோம். அதெல்லாம் வந்து கம்மி தான். இன்னமும் நிறைய விளக்கங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இனி வரும் வீடியோக்களில். அதனால் அடுத்த வீடியோ வரும் வரை நீங்கள் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.